Welcome to guys, நான் தான் உங்கள் Asar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, my we three ஆப்பில் எப்படி பிளான் அப்கிரேட் பண்ணுறதுன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிஎம், பிஎம், சிஎம் அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து நம்மளுக்கு நம்மளே எப்படி அப்கிரேட் பண்ணுறது ஆப்லேயேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி புதுசாக வர நண்பர்கள் ninety kids Asar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். இது மேலே ஃபுல்லாக ஆப்பு என்னென்ன ஆப்பில் பணம் சம்பாதிக்கிற பற்றி அந்த ஆப் வீடியோ ஃபுல்லாக போட போகிறேன். இது மேலே வீடியோ ரெகுலராக போடலாம்னு சொல்லி இருக்கேன். எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பெல் பண்ண டச் பண்ணிட்டு வீடியோவை கரெக்டாக பாருங்கள். சரி, இன்றைக்கி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். இந்த ஆப்பை பற்றி இப்போ தெரியாத நண்பர் கூட இந்த ஆப்பை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது my we three ஆப்புன்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி. சூப்பராக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. இதுவரையும் நானே சேர்த்து பல பேரை சேர்த்து விட்டு இன்கம் இருக்க வச்சுருக்கேன். நீங்களும் சேரணுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு காயின் மட்டும் அனுப்புங்க. உங்களை சேர்த்து நானும் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணலாம். ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம். அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்குறனால ஐம்பதாயிரம் வரையும் சம்பாதிக்கலாம். சூப்பராக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா கைஸ்? இப்போ வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா பின் அப்கிரேட் அதை தொடுங்க. மூணாவது ஆப்ஷன் அதை தொட்டிங்கன்னா உங்கள் மேலே உங்கள் ஐடி காட்டும், அப்புறம் உங்கள் பேர் காட்டும், அப்புறம் மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் காட்டும், அப்புறம் அப்கிரேட் பின்னுன்னு காட்டும். இந்த நாலு ஆப்ஷன் காட்டுங்க. இந்த நாலு ஆப்ஷனில் ஒரு ரெண்டு ஆப்ஷனு அதே ஃபுல்லாக ஆயிடுச்சு. மொபைல் நம்பரு மொபைல் நம்பரை கொடுக்க முடியாது. ஆனால் நான் ஆல்ரெடி பின் அப்கிரேட் பண்ணியாச்சு, அதில் கொடுக்க முடியாது. மொபைல் நம்பர் மட்டும் நீங்கள் சொல்கிறேன். இந்த மூணாவது பாக்ஸில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. உங்கள் என்ன மொபைல் நம்பரோ உங்கள் மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. இந்த நாலாவது பாக்ஸில் பிளான் இருக்குது பாருங்களா, ஹெச்ஜிஎம்மு, ஜிஎம்மு, டிஎம்மு, சிஎம்மு, இந்த மாதிரி ஒவ்வொரு பிளானுக்கும் உங்களுக்கு என்ன பிளானு யூஸ் உங்களுக்கு என்ன பிளான் வேணுமோ அந்த பிளானை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டச் பண்ணிங்கன்னா my V three app touch பண்ணி கீழே இந்த ரெட் கலர் ஆப் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா my we three ஆஃபீஸ்லேருந்து அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அது வரையும் வெயிட் பண்ணணும். வே என்ன சார் நீங்கள் கொடுக்க சொன்னால் கொடுத்துட்டா நாங்கள் என்ன கால் வரல அப்படிலாம் கேட்காதீங்க. தயவு செஞ்சு ஒரு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் ஆச்சு வெயிட் பண்ணிங்கன்னா அவங்களே ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி எப்படி பணம் போடுறது என்னதுன்னு சொல்லிடுவாங்க. ஓகே, ஈஸியாக நீங்கள் போட்டுக்கலாம். இது வரையும் பாருங்கள், இன்கம் ஜென்யூனாக கொடுத்துட்ருக்காங்க. இது நம்ம சூப்பரான ஆப்பு பாருங்கள். இதான் லைவாக பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க, எதுவும் பிரச்சனைலாம் இல்லை. நீங்களும் சேரணுன்னா சொல்லுங்கள். என்னோடய என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தானே, அதுக்கு ஜஸ்ட்டு ஆயின் மட்டும் அனுப்புங்க. ஈஸியாக சேர்ந்துடலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. நான் உங்களுக்கு சேர்ந்து எப்படி எப்படி இதில் மணி சம்பாதிக்கணும்னு சொல்லி நிறையா டிப்ஸ் தருவேன். உங்களுக்கு எப்படி ஆளுங்களை சேர்த்து விட்றேன்னு சொல்லி தருவேன். Okay guys, next video video பார்க்கலாம். பாய்.